So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னையோட nifty அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் நம்ம டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இன்னைக்கு காலையில் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் கொடுத்துருந்த குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது நிஃப்டிக்கு 24,380லேருந்து 24,420 வரைக்கும் ஒரு ஜோன்ஸ் மார்க் பண்ணி கொடுத்துருப்பேன். ஸோ அந்த ஜோன்ஸ் எக்ஸாக்டாக இப்போ நம்ம பிளாட் பண்ணோம் அப்படின்னா எக்ஸாக்ட்லி இதுதான் ஓப்பனிங். ஸோ ஓப்பனிங் ஆன பாயிண்ட்லேருந்து, சாரி இதுதான் ஓப்பனிங்கா, யா எக்ஸாக்ட்லி இந்த கேண்டில் தான் ஓப்பனிங். ஸோ ஓப்பன் ஆன கேண்டில்லேருந்து நம்ம வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 30 பாயிண்ட்ஸ் கிட்ட தள்ளி இதுலேருந்து இந்த ஏரியா வரைக்கும் நான் வந்துட்டு ஹைஸை கொடுத்துருப்பேன். ஸோ டு பி ப்ரிசைஸ் 449 இது வரைக்கும் நான் வந்துட்டு என்னுடைய குரூஷியல் பாயிண்ட்டை கொடுத்துருப்பேன். பட் மார்க்கெட் ஈவன் அந்த பாயிண்ட்டு கூட வரல, அங்கே வராமே மார்க்கெட்ஸ் அங்கேருந்து ஒரு டவுன் சைடு மட்டும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது எக்ஸ்பெக்டடான்னு கேட்டிங்கன்னா ஸ்லைட்லி எக்ஸ்பெக்டட்னு சொல்லலாம். பட் ஸ்டில் நான் வந்துட்டு என்னோட வியூ புல்லிஷாக தான் இருந்துச்சு. Because இந்த நியூஸ் வந்த டே அன்னைக்கே பெருசாக ஃபாலோ ஆகலை. ஸோ இன்னைக்கு பெருசாக ஃபாலோ ஆகாதுன்னு நினச்சேன். பட் டெக்னிக்கல்ஸாக சில ரீசன்ஸ் இருக்குது. அது என்னன்னா கீழே இருக்கிற இந்த கேப்பு. ஸோ எக்ஸாக்ட்லி இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக தான் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இங்கேருந்து கீழே வந்திருக்காங்க. டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி இந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா இதுதான் down close candle. So candle இன்னும் க்ளோஸ் ஆகலை, இன்னும் கொஞ்சம் கீழே ஒரு சின்னோண்டு அமௌண்ட் இருக்குது. ஸோ அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா இந்த ரீஜன். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது இந்த லெவல் தான் இருக்கும். Because இது ஒரு ஆர்டர் பிளாக்காகவும் ஆக்ட் ஆகுது. அட் the same டைமில் நமக்கு இந்த பாயிண்ட்டுங்கிறது கேப்போட க்ளோசிங் பாயிண்ட்டாகவும் இருக்குது. ஸோ அதனால் நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது இந்த ஆர்டர் பிளாக்கை நான் வந்துட்டு மென்ஷன் பண்ணேன். ஐ மீன் இந்த பாடி ஃபுல்லாகவே மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இதோடைய குரூஷியல் பாயிண்ட்ஸுங்கிறது நமக்கு ஸ்டார்டிங் ஃப்ரம் 24,070லேருந்து 70 or 80. So 24,080லேருந்து 24,120 வரைக்கும் எக்ஸ்பேண்ட் ஆகுது, which is ஒரு 40 பாயிண்ட் ஜோன்ஸ் இந்த ரீஜன். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது எனக்கு இந்த கேண்டிலோட லோஸை சொல்லுவேன். ஸோ மார்க்கெட்ஸ் இங்கேருந்து எய்தர் திரும்பி மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, ஆர்எல்ஸ் இதை பிரேக் பண்ணி ஃபர்தராக கீழே வந்தாங்கன்னா இந்த கேப்போட ஆர்டர் பிளாக் வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ மார்க்கெட்ஸ் நாளைக்கு குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது சிம்பிள் 24,120லேருந்து 24,080 வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த லெவல்ஸை மார்க்கெட் பிரேக் பண்ணுற பட்சத்தில் we can expect some down side momentum, or else markets ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ இதுதான் இன்னைக்கான மார்க்கெட்டில் என்னோட வியூ, ஐ மீன் நாளைக்கான மார்க்கெட்ஸில் என்னோட வியூ பாயிண்ட். ஸோ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு எனக்கு ப்ராஃபிட்டபிளான டே கிடையாது. ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன். பட் ஸ்டில் அது நான் இன்னைக்கு கொஞ்சம் புல்லிஷ் வியூவில் இருந்தேன். Because நேற்று நியூஸஸ் வந்தப்பையும் மார்க்கெட்ஸ் புல்லிஷாக இருந்துச்சு. So I thought bulls could control the markets நினச்சிருந்தேன். But still இன்னைக்கான மார்க்கெட்ஸ் அந்த மாதிரி நடக்கல. பட் நாளைக்கு என்னோட வியூவை பொறுத்த வரைக்கும் பெருசாக எதுவும் இல்லை. நானுமே கொஞ்சம் கன்ஃபியூஷனான ஸ்டேட்டில் தான் இருக்கேன். மார்க்கெட்ஸ் எந்த சைடில் வேணாலும் மூமெண்டம் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுறது பெட்டர். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட அனாலிசிஸ். இந்த குரூஷியல் பாயிண்ட்ஸை வச்சுட்டு இதை தாண்டி கேப்பை போல கேப் டவுன் நடக்கிற டைமில் நான் வந்துட்டு சில அப்டேட்ஸை டெலிகிராம் குரூப்பில் கொடுப்பேன். சப்போஸ் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணல அப்படின்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் அவுட் பண்ணி பாருங்க. So then moving on to banknifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட 15 மினிட்ஸா. ஸோ நம்ம நேற்று போட்ட சோன்ஸ் தான் அதை நானும் அப்படியே வச்சிருக்கேன். அகைன் நான் நேற்றுக்கான வீடியோஸ் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, மார்க்கெட்டில் நமக்கு இந்த பாயிண்ட்ஸில் ஒரு எஃப்இஜி இருக்குது. ஸோ ஒன்ஸ் இந்த ரீஜன்லேருந்து பிரேக் ஆகி மேலே போகலாம். சப்போஸ் ஐ மீன் ரிவர்ஸ் ஆகி மேலே போகலாம். சப்போஸ் இதை பிரேக் பண்ணாங்கன்னா ஃபர்தராக கீழே வந்து இந்த லெவல்ஸ் கிட்ட சப்போர்ட் எடுக்கலாங்கிற மாதிரி ரெண்டு லெவல்ஸை நான் கொடுத்துருப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு கொடுத்த பாயிண்ட்டு கீழே தான் கேப் டவுன் ஆகி ஓப்பன் ஆனாங்க. ஸோ நான் அகைன் அந்த இடத்துல செகண்டரியாக நான் இந்த லெவல்ஸை தான் என்னுடைய குரூஷியல் பாயிண்ட்டை டெலிகிராமில் கொடுத்துருப்பேன். To be precise 50,250. So 50,250 எங்கே இருக்குன்னு பார்க்குறப்ப டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி இந்த ரீஜன் சம்வேர் பிட்வீன் இந்த ரீஜனில் இருந்திருக்கும். ஸோ எக்ஸாக்டாக மார்க்கெட்ஸ் அங்கேருந்து கீழே வந்து நம்மளோட லெவல்ஸில் தான் சப்போர்ட் எடுத்தாங்க. டு பி ப்ரிசைஸ் இந்த ரீஜன் கிட்ட மார்க் பண்ணியிருப்போம். ஸோ அந்த லெவல்ஸ் கிட்ட நமக்கு சப்போர்ட் எடுத்துட்டு அகைன் ஃபர்தராக கொஞ்சம் மேலே அந்த ஜர்க் ஆஃப் மொமெண்டம் இருந்துச்சு. பட் நமக்கு கிளியராக ஒரு பாயிண்ட் தெரியும், நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸில் பேசியிருப்போம். ஒரு கேண்டில் ஒரு குரூஷியல் பாயிண்ட்டுக்கு கீழே க்ளோஸ் ஆகி அந்த கேண்டிலோட லோஸை மார்க்கெட்ஸ் கட் பண்ணிடுச்சுனாலே ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் ஆர் ஹையர்னு நம்ம ப்ரீவியஸாக பேசியிருப்போம். அண்ட் எக்ஸாக்ட்லி அதுதான் நடந்துச்சு. இங்கேருந்து ரிவர்சல் ஆனாங்க அண்ட் அங்கேருந்து market started to falling down. So இந்த ரீஜன் கிட்ட மேபி நீங்கள் வந்துட்டு டவுன் சைடில் ட்ரேட் பண்ணீங்கன்னா ஒரு சின்ன ப்ராஃபிட்ஸ் மேக் பண்ணுறதுக்கான சினாரியோஸ் இருந்திருக்கும். ஸோ சிம்பிள், இதுதான் வந்துட்டு நம்ம இன்னைக்கான மார்க்கெட்டோட கன்க்ளூஷன். அண்ட் நாளைக்கான மார்க்கெட்ஸில் பேங்க் நிஃப்டி எப்படி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற பார்க்குறப்ப இந்த ரீஜன் கிட்ட நமக்கு வந்துட்டு கொஞ்சோண்டு லிக்விடிட்டி இந்த ரீஜன் கிட்ட கொஞ்சம் செட்டில் ஆகியிருக்கு, சிட்டிங் ஆகியிருக்கு. ஸோ இந்த லிக்விடிட்டியுமே மார்க்கெட்ஸ் வந்துட்டு இன்னைக்கு கிராப் ஆகிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் இருக்கிற நெக்ஸ்ட் சப்போர்ட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இங்கே இருக்கிற ஒரு வால்யூம் இம்பேலன்சஸை நம்ம சொல்லலாம். ஸோ அந்த வால்யூம் இம்பேலன்ஸ் வந்துட்டு இங்கே இருந்து இந்த ரீஜன் வரைக்கும் இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த ரீஜன் ஒரு குரூஷியல் பாயிண்ட்டாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த வால்யூம் இம்பேலன்சஸோட ஐ மீன் இது இந்த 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 ஐ மீன் அந்த ஜோன்ஸ் கோஆர்டினேட்ஸ்னு சொல்லி பார்க்குறப்ப 24,766லேருந்து சாரி 768லேருந்து சாரி 49,768லேருந்து 49,785 வரைக்கும் இருக்குது. சிம்பிளாக நம்ம 49,715 எடுத்துக்கலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் பேங்க் நிஃப்டி 49,750க்கு கீழே வந்தாங்கன்னா we can expect some down side momentum or else markets ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். And that's it for tomorrow's market. இவ்வளோ தான் நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். அண்ட் இதை தாண்டி வேறு ஏதாச்சும் அப்டேட்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம டெலிகிராம் குரூப்பில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.